ரத்தம் ஒருவருக்கு தேவை, இரத்த அளவு குறைவாக இருக்குது, அல்லது ஒரு accident, sudden loss of blood, அல்லது ஒரு உதிரப்போக்கு, ஏதோ ஒரு ஆப்ரேஷனில் அப்படி கட்டத்தில் ஒருத்தருக்கு ரத்தம் கொடுக்கணுன்னா ரத்தம் கொடுக்க வேண்டிய ஆள் அங்கே பக்கத்தில் படுக்க வச்சு, ரத்தம் ரிசீவ் பண்ணுற ஆள் இங்கே படுக்க வச்சு அங்கேருந்து அப்படியே டைரெக்டாக கனெக்ஷன் கொடுத்து அந்த மாதிரிலாம் ரத்தத்தை உறிஞ்சிற வேலை அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. அது பாசிபிள் இல்லை. ஏன்னா நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதுக்கு முன்னால் அவருடைய இரத்த குரூப் என்ன, அந்த கொடுக்கிறவருடைய தகுதியானவரா, அவருக்கு ஏதாவது தொற்று நோய் அவருடைய ரத்தத்தை கலந்துருக்கா, ஹெப்படைட்டிஸ் பி என்கிற அந்த மஞ்சக்காமாலை இருக்குதா, அல்லது ஹெச்சிவி என்கிற அந்த மாதிரி மஞ்சக்காமாலை, அல்லது அவர் வந்து ஹெச்ஐவி பாதிக்கப்பட்டவராக இருந்திருக்கலாம். அப்படி இருந்தாலும் நமக்கு தெரியாது, பிளட்டை டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த மாதிரி ரத்த மலேரியா அந்த மாதிரி ரத்தத்தின் மூலமாக பரவக்கூடிய வியாதிகள் எதுவும் அந்த ரத்தத்தில் இருக்குதா அப்படிங்கிற முதல்ல ஸ்க்ரீனிங் பண்ணிவிட்டு, அதில் ஒரு இல்லாத பட்சத்தில் தான் அதனுடைய ரத்த அளவு அவருக்கு ஹெச்பிலாம் ஹீமோகுளோபின்லாம் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே பன்னெண்டு கிராமுக்கு மேலே பத்து கிராமுக்கு மேலே இருக்குதா, இருந்தால் மட்டும்தான் அவர்கிட்ட நம்ம ரத்தத்தை எடுக்க முடியும். எடுத்துக்கும் போது சும்மா ஒரு பாட்டில் பாட்டிலெலாம் எடுக்க முடியாது. அதை ப்ரிசர்வேட்டிவ் போட்டு இப்போ ஒரு ஒரு மாதம் வரைக்கும் அந்த எடுத்த ரத்தத்தில் ஃப்ரீசரில் வச்சுருக்கலாம். டீப் ஃப்ரீஸ் பண்ணாமல் ஃப்ரீசரில் நல்ல சில்லுன்னு சேம்பரில் வைக்கணும். அது அது ஸ்டோரேஜ் சேம்பர் இருக்குது, அதில் வச்சோன்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கலாம். அதுக்கு எக்ஸ்பைரி டேட்டு போட்டு அதில் வச்சுருப்பாங்க. அப்போ அது வைக்கிறதுக்கு அந்த ரத்தம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ் இருக்குது, கிளாட் ஆகாமல் இருக்கணும். ஒரு மாதமாக அது வந்து ரத்தம் உறைஞ்சிக்கிட்டுனா நீங்கள் எப்படி ஏற்ற முடியும்? முடியாது. அப்போ அந்த கிளாட் ஆகாமல் இருக்கிறதுக்குரிய அந்த கிளாட்டிங், ஆன்டி கிளாட்டிங் அந்த ஃபேக்டர்ஸு இதெல்லாம் சேர்ந்து ஒரு சொல்யூஷன் இருக்குது. அது வந்து அந்த டைலூட்டிங் ஃப்ளூயிட் இருக்குது, அதுக்கு உள்ளே தான் பிளட்டே நாங்கள் கலெக்ட் பண்ணுவோம் முதல்ல. அது அப்படியே ஆடி ஆடி தான் அந்த மிஷினில் அந்த அந்த சேம்பர் வந்து ஆடிக்கிட்டே தான் இருக்கும். அது தரவாக மிக்ஸ் பண்ணி அப்படி தான் கலெக்ட் பண்ணும். கலெக்ட் பண்ணி அதை முந்நூறு மில்லி தான் எடுப்பாங்க. முந்நூறு மில்லி பிளட்டு, இன்னொரு நூற்றி இருபது மில்லி இந்த ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ளூயிடு, இந்த ரெண்டும் சேர்ந்து தான் நானூற்றி இருபது மில்லி. அதான் ஒரு யூனிட்டுங்கிறது. ஒரு யூனிட்டுங்கிறது அந்த அளவு. அதை எடுத்து நம்ம ப்ரிசர்வேட்டிவில் அதை வச்சு நம்ம சேம்பரில் ஃப்ரீசரில் அந்த அதுக்குரிய சேம்பரில் வச்சுருப்போம். அந்த குளிர் சாதன பெட்டியில் வச்சா தான் அது கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு தேவையான போது இன்னொரு அதே பி பாசிட்டிவ்னு வைங்க ஒரு எக்ஸாம்பிள், இன்னொரு பி பாசிட்டிவ் பிளட்டு தேவைப்படுதுன்னா இந்த பிளட்டும் அந்த பிளட்டும் மேட்ச் ஆகுதா, கிராஸ் மேட்ச் ஆகுதா? அப்போ இது ரெண்டையும் அதில் ஒரு ஒரு ட்ராப் இதில் ஒரு ட்ராப் எடுத்து மிக்ஸ் பண்ணி அதை மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்கணும். ரெண்டும் கிளம்பிங் ஆகுதா, நீ ஒன்றோட ஒன்று செல்கள்லாம் ஒட்டிக்கிட்டுனா உடல்லையும் பகுதிகளில் போடும்போது அங்கங்கே ரத்த உறைவு வந்து பிரச்சனை ஆயிரும். அதனால் அதெல்லாம் ப்ராப்பராக மிக்சிங் ஆகி ஒழுங்காக போகுதா அப்படிங்கிறதெல்லாம் கிராஸ் மேட்சிங்குன்னு சொல்லுவோம். இதுவும் அதுவும் மிக்ஸ் ஆகுதாங்கிறதுக்கு நம்ம அங்கே உள்ள பேஷண்ட்டுடைய சீரத்தை எடுத்துகிட்டு வருவோம். ப்ளட்டை எடுத்துகிட்டு வந்து அதில் அந்த சீரத்தை மட்டும் தனியாக செப்பரேட் பண்ணி அதில் உள்ள ஆன்டிபாடிஸ் இந்த ப்ளட்டோடு மிக்ஸ் பண்ணுது பண்ணும்போது ப்ராப்பராக மிக்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்து கிராஸ் மேட்சிங் அது பேர் பண்ணி பார்த்து ஓகே அப்படின்னு சர்டிஃபை பண்ணால் மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். சும்மா ஜஸ்ட் லைக் that கொடுக்க முடியாது. ஏற்கனவே ஒரு ப்ளட்டு சில ஆர்ஹெச் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு டைப் இருக்குது. அந்த டைப்லலாம் அது ஒரு நெகட்டிவ் பேஷண்ட்டுக்கு பாசிட்டிவ் கொடுத்துருந்தாங்கன்னா அதில் ஆன்டிபாடி ப்ரொடியூஸ் ஆகிருக்கும். திரும்ப ரெண்டாவது கொடுக்கும்போது கிளம்பிங் வந்துடும். அதெல்லாம் கிராஸ் மேட்ச் பண்ணி பார்த்து தான் நீங்கள் கொடுக்க முடியும். டைரெக்டாக அங்கே அந்த அந்த பைப்புலேருந்து திறந்து விட்டு இந்த பைப்புக்கு ஓடுற மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. கரெக்டான ப்ரொசீஜர் படி பாதுகாப்பான ரத்தமாங்கிறத உறுதி பண்ணி எடுத்து வச்சு, இப்போ நீங்கள் ஒரு சில நேரம் ஆர்பிசி மட்டும் போதும், இரத்த சிவப்பணுக்கள் மட்டும் போதும்னா அது செப்பரேஷன் மிஷின் இருக்குது, அதை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கக்கூடிய மிஷின் இருக்குது. அது காம்பனண்ட் பிளட் காம்பனண்ட் சென்டர்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு காம்பனண்ட்டாக பிரிச்சிடலாம். ஆர்பிசி தனியாக பிரிச்சிடலாம், பிளேட்லெட் தனியாக பிரிச்சிடலாம், ஒன்று ஒன்றும் தேவையான யூனிட்டுகளை தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம் ரத்தத்துலேருந்து. அப்போ பி பாசிட்டிவில் உள்ள ஆர்பிசி மட்டும் தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க, அது பேக்ட் செல். அப்போ ரத்த சோகை உள்ளவங்களுக்கு அதை மட்டும் கொடுத்தாலே போதும், டபிள்யூபிசி தேவையில்லை. அதே மாதிரி டெங்கு காய்ச்சலில் இருக்கவங்களுக்கு பிளேட்லெட் அக்ரிகேட் மட்டும் கொடுத்தா போதும். அப்போ ஒரு மூணு நாலு யூனிட்டில் உள்ள பிளேட்லெட்டை தனியாக பிரித்து ஒரு அக்ரிகேட் ஆகி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அது சென்டர்லாம் இருக்குது. எல்லா பிளட் பேங்க்லேயுமே கிட்டத்தட்ட காம்பனன்ட் சென்டரும் வச்சுருக்காங்க. தனித்தனியாக அந்தந்த அணுக்களை பிரித்து தனியாகவும் கொடுக்க முடியும்.